வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருவாசகம். இன்று திருக்கோத்தும்பி சிவனோடு ஐக்கியம், பாடல் 6. வைத்த நிதி, பெண்டிர், மக்கள், குலம், கல்வி என்னும் பித்த உலகில் பிறப்போடு இறப்பு என்னும் சித்த விகாரக் கலக்கம் தெளிவித்த வித்தகத் தேவருக்கே சென்று ஊதாய் கோத்தும்பி. இந்த பாடலின் பொருள், அரச வண்டே, தேடி வைத்த செல்வம், மனைவிகள், சிறுவர், குலம், கல்வி என்னும் இவை தம்மில் மயங்கும் மயக்க நோய் கொண்ட இவ்வுலகத்தில் பிறப்பு இறப்பு என்கின்ற மன வேறுபாடாகிய குழப்பத்தை தெளியச் செய்த ஞான வடிவாகிய தேவருக்கே தூதாகச் சென்று ஊதுவாயாக என்று பாடுகின்றார் மாணிக்க வாசகப் பெருமான்.